செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி நிறை விழா நிகழ்ச்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு.பாபு, மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் சாகிதா பர்வீன் ஆகியோர் கலந்து கொண்டு வீட்டுமனை பட்டா, கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, இயற்கை மரணம் மற்றும் ஈமச்சடங்கு உதவித்தொகை, பட்டா மாறுதல், வாரிசு சான்றிதழ், புதிய குடும்ப அட்டை உள்ளிட்ட நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுக, விசிக உள்ளாட்சி பிரதிநிதிகள் லோகாம்பிகை, ராஜமாணிக்கம், சிற்றரசு, மோகன்தாஸ், நிர்மல்குமார், ராஜசேகரன், முரளி, எழில் ராவணன், பரந்தாமன், ஆறுமுகம், அஞ்சுகம் சங்கர், கஜா, சக்திவேல், ஸ்பர்ஜன், பூபால், விஸ்வா, கார்த்திகேயன், வினோத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.